வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். ராகு-கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, விடிவு காலம் பிறக்க உள்ள ஐந்து ராசிகள். ராகு-கேது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்போது? எப்போதும் பின்னோக்கி சுற்றக்கூடிய சர்ப்ப கிரகங்களான ராகு கேது மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை நான்கு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணிக்கு பெயர்ச்சியாக உள்ளனர். ராகு கும்ப ராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் மாற உள்ளதால் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என தெரிந்து கொள்வோம். ராகு கேதுவின் மாற்றம் தரும் பலன். நவகிரகங்களில் அசுப கிரகங்கள் என்ற பட்டியலில் வரக்கூடியன ராகு கேது கிரகங்கள். பொதுவாக எந்த ஒரு கிரகமும் நூறு சதவீதம் நன்மை அல்லது தீமை செய்யக்கூடியன அல்ல என்கின்றது ஜோதிட விதிகள். அந்த வகையில் அசுப கிரகங்களாக ராகு கேது இருந்தாலும் அவை அமர்ந்திருக்கும் இடம், கிரக சேர்க்கை உள்ளிட்டவற்றை பொறுத்து சில ராசிகளுக்கு நன்மை அல்லது தீய பலன்கள் கிடைக்கும். அதனால் இவர்களின் அமைப்பை பொறுத்து எந்தெந்த ராசிகளுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும் என பார்ப்போம். மேஷம். மேஷ ராசிக்கு ராகு கேதுவின் பெயர்ச்சியால் பல விதத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு இந்தாண்டு வேலையில் முன்னேற்றமும் பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் உங்கள் வேலையை சரியாக திட்டமிட்டு செய்வதும் அர்ப்பணிப்புடன் செய்வதும் அவசியம். இந்த கிரக அமைப்பால் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். பல விதத்தில் நல்ல செய்திகளை பெறுவீர்கள். தன ஆதாயம் பெறுவீர்கள். உங்கள் செயல்களுக்கு துணையின் முழு ஆதரவு கிடைக்கும். மிதுனம். மிதுன ராசிக்கு ராகு ஒன்பதாம் வீட்டிலும் கேது மூன்றாம் வீட்டிலும் அமர உள்ளனர். இதனால் உங்களின் பொருளாதார நிலை முன்னேற்றம் ஏற்பட உள்ளது. சிலருக்கு வீடு, நிலம், வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் உண்டாகும். பொருள் சேர்க்கையும் வீட்டில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். வாழ்க்கை வண்ணமயமாக மாறும். வேலை, வணிகத்தில் புதிய வாய்ப்புகள், முன்னேற்றமும் கிடைக்கும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்கு சர்ப்ப கிரகங்களின் பெயர்ச்சியால் நன்மை கிடைக்கக்கூடிய காலமாக அமையும். சொத்து தொடர்பான தகராறுகள் தீரும். செல்வம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். வேலையில் பதவி உயர்வை பெற வாய்ப்புகள் அதிகம். மகரம்.
மகர ராசிக்கு ராகு கேதுவின் பெயர்ச்சி காரணமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் அதிகமாக கிடைக்கும். அதிர்ஷ்டம் நிறைந்த சாதகமான சூழல் நிலவும். நீதிமன்ற விவகாரங்களில் வெற்றி பெறுவீர்கள். உங்களின் நிலுவையில் உள்ள பணிகளை சிறப்பாக செய்து முடித்து வெற்றி பெறுவீர்கள். வியாபாரம் தொடர்பாக சந்தையில் ஆதிக்கம் செலுத்துவீர்கள். போட்டிகளை சமாளிக்க முடியும். செல்வம் பெருகுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். Meenam. ராகு கேதுவின் பெயர்ச்சியால் மீன ராசிகளுக்கு பல விதத்தில் நன்மைகள் நடக்கும். உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. பணம் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்பதால் செலவுகளை கட்டுப்படுத்தி அதை முறையாக சேமிக்க முயலவும். மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உங்களின் பெயர் புகழ் அதிகரிக்கும்.